Welcome to my channel. இன்னைக்கு நான் சென்று வந்த ஒரு அருமையான ஒரு ஆலயத்தை பற்றி பேச போகிறேன். அந்த ஆலயம் பேர் அய்யாவடி. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணிங்கன்னா திருநாகேஸ்வரம்ன்ற ஊர் வருது. அந்த ஊர்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அளவுக்கு தான் இருக்கும் இந்த ஊர். ஆலயத்தோட சிறப்பு என்ன? இந்த அய்யாவடி ஆலயத்தில் ஸ்ரீ மகா ப்ரத்யங்கிரா தேவி எழுந்தருளி இருக்காரு. இந்த தேவியோட சிறப்பு அம்சங்கள், இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் இந்த கோயிலுக்கு வந்தாங்க, இந்த இடத்துக்கு வந்தாங்க. தன்கிட்ட இருக்கிற ஆயுதங்களெல்லாம் வச்சுட்டு இங்கே சுற்றி திரிந்தாங்க இந்த அய்யாவடியில். அதுக்கப்புறம் இந்த ப்ரத்யங்கிரா தேவியை வழிபட்டாங்க. ப்ரத்யங்கிரா தேவியை வழிபட்டதுனால அவங்க தான் இழந்த ஆட்சியை மீண்டும் பெற்றாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. அவங்க வந்துட்டு போனதுக்கு அடையாளமா இந்த கோவில்ல இருக்கிற தல விருட்சம் ஆலமரம் 5 இலைகளை கொண்டிருக்கு. இது பஞ்சபாண்டவர்கள் இங்க வந்தாங்கன்றத உறுதி செய்யுது. இந்த ஆலயத்தோட மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா நிகும்பலா யாகம். நிகும்பலா யாகம்ன்றது ராமாயணத்துல ராவணன் அவனோட மகன் இந்திரஜித் ராமரை வீழ்த்துவதற்காக இந்த நிகும்பலா யாகம் பண்றாரு. அப்போ அந்த யாகம் கம்ப்ளீட் பண்ண முடியல. அதுக்கு காரணம் லக்ஷ்மணரும் அனுமாரும் இந்த யாகத்தை நிறுத்திட்டாங்க. ஒருவேளை அந்த யாகத்தை அவன் செஞ்சு முடிச்சிருந்தான்னா கண்டிப்பா அவன் ராமரை வீழ்த்திருப்பான். ஆனா அது நடக்க முடியாம போச்சு. ஆக நிகும்பலா யாகம்ன்றது ஒரு பவர்ஃபுல்லான யாகம். இந்த யாகம் இந்த கோயிலில் ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமியில செய்யறாங்க. இந்த கோவில்ல ப்ரத்யங்கிரா தேவி சிங்க வாகனம், சிங்க முகத்தோட ஆயுதங்களோட தரிசனம் தராங்க. இந்த கோவில்ல நிகும்பலா யாகத்துல சிவப்பு மிளகாய், அதாவது ரெட் சில்லி, அதை நிறைய போட்டு யாகம் பண்றாங்க. ஜென்ரலா சிவப்பு மிளகாயை போட்டு ஒரு நெருப்பில் யாகம் பண்ணும்போது நிறைய நெடியும் கண்ணில் எரிச்சலும் மூச்சு திணறலும் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் பல கிலோ சிவப்பு மிளகாயை நெருப்பில் போட்டு யாகம் பண்ணும்போது பக்தர்கள் சூழ இங்கே வர எந்த விதமான புகையோ எதுவோ யாரையுமே எந்த விதத்துலையுமே டிஸ்டர்ப் பண்ணாது. அது இந்த ஆலயத்தோட மிகச்சிறப்பு. நானே பார்த்துருக்கேன். நான் இந்த கோயிலுக்கு ஒரு 15 தடவை அட்லீஸ்ட் நான் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். நிகும்பலா யாகத்தோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீய சக்திகள், தீய வினைகள், பில்லி சூனியம், கெட்ட வினைகள் இது எல்லாமே இருந்து நம்ம குடும்பத்தையும் நம்மளோட வாழ்க்கையும் சிதைக்குது அப்படின்னு வாழ்க்கையில தோல்வியிட்டு துவண்டு இருக்கிறவங்க இந்த நிகும்பலா யாகம் பண்றதுனால அவங்க ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய மறுமலர்ச்சி கிடைக்குது. அது ப்ரத்யங்கிரா தேவியோட ஒரு மகா சக்தின்னு எல்லாரும் நம்புறாங்க. அதுதான் உண்மையும் கூட. இங்க வரவங்க இந்த யாகத்தை முடிச்சுட்டு இந்த யாகத்தை பார்த்துட்டு போறவங்களுக்கு வாழ்க்கையில பெரிய மறுமலர்ச்சி ஏற்படுது. அதனால நிகும்பலா யாகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இந்த யாகத்தை இவ்வளோ சிறப்பாக பண்ணுறது இந்த அய்யாவடியில் தான். பஞ்ச பாண்டவர்கள் வந்து போனதுனால இந்த இடம் வந்து ஐவர் பாடிங்கிறது காலப்போக்கில் அய்யாவடின்னு மாறிடுது. இந்த கோயிலுக்கு போகிறவங்க எங்கே ஸ்டே பண்ணலான்னு சொன்னால், இந்த BRR hotels அப்படின்னு ஒரு ஹோட்டல்ஸ் இருக்குது. நான் இந்த கோயிலுக்கு போகும்போது இந்த ஹோட்டலில் தான் நான் தங்கினேன். இது திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த BRR hotels இருக்குது. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு, நல்ல கஸ்டமர் சர்வீஸு, கார் பார்க்கிங்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். அதனால் நான் இந்த ஹோட்டலை வந்து உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் தங்கலாம். கம்பல்சரி கிடையாது, இது ப்ரொமோஷனும் கிடையாது. ஸோ அய்யாவடி கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை போகணுங்கிறது தான் என்னோட வேண்டுகோள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு பெரிய திருப்பம் நடக்கும். ஸோ என்னோட வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye.